வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி விஜய் டைரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஹெச்எஃப் மாடு, அழகான மறையில் ஒரு சூப்பரான பெண் கன்று போட்டிருந்தது. மாட்டை பொறுத்தவரையில் இந்த மாடு எங்கே விற்பனை பண்ணியிருந்தோம்னு பார்த்திங்கன்னா நம்மளோட தென்காசி மாவட்டம் பாபநாசம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆம்பூர் அப்படிங்கக்கூடிய ஊருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இதை விற்பனை பண்ணியிருந்தோம். மாட்டை பொறுத்தவரையில் நல்லா அழகான ஜெய்ஜாண்டிக்கான மாடு, அதுவும் அழகான பெண் கன்று போட்டிருந்தது. மாட்டை பொறுத்தவரையில் நம்மளை ரெகுலர் கஸ்டமரான முருகண்ணனுக்கு தான் அந்த மாட்டை கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட மாடோட பால் திறன் வந்து எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 15 லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கறக்கக்கூடிய மாட்டில் ஒரு நல்ல மாடுன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட எல்லா விதமான கிளைமேட்டும் தாங்கக்கூடிய ஒரு அடாப்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாடுன்னு சொல்லலாம். மாட்டை பொறுத்தவரை ஹெச்எஃப்ல வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிராஸ் டைப்பு. ஸோ எல்லா கிளைமேட்டுக்கும் நல்லா அடாப்ட் ஆகும். மாட்டை பொறுத்தவரையில் நல்லா வெயில் எல்லாத்துலேயும் மேய்ச்சி வளர்த்த மாடு தான். அதனால் இந்த விஷயத்தையும் நம்ம சொல்லி அழகாக கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க பண்ணைக்கு கிட்டத்தட்ட நம்மள்ட்ட ஒரு 15 மாடுக்கு மேலே இது வரைக்கும் வாங்கியிருக்காங்க. மேலும் மேலும் அவங்க பண்ண பெருகணும்னு இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். நம்மளோட Vijay dairy farm எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் இருக்குது. உங்களுக்கும் இதை மாதிரி மாடுகள் வேணும்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போங்க. கிட்டத்தட்ட அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா மழையில் நனைஞ்சி தான் அவ்வளோ தூரம் வந்து இந்த மாடை பார்த்து எடுத்துகிட்டு போனாங்க. சிரமப்பட்டு எடுத்ததுக்கு நல்ல லாபம் கண்டிப்பாக கிடைக்கும்.